இந்த காலத்தில் வந்து இவ்வளவு போல்டாக துணிச்சலாக படங்கள் இல்லை.
புரியுது சார்.
அதனால தான் இப்போ எல்லாமே சொல்கிறாங்க, இது இப்போல்லாம் இப்படி எழுதுவீங்களான்னு. எப்போ விட்டாலும் நான் அரசியல் எழுதுவேன். யாரும் பர்டிகுலர் என்னையத்தான் சொல்கிறேன்னு அவங்களுக்கு தெரியும், நம்மளை தான் சொல்கிறான்னு தெரியும். நம்ம சப்போஸ் வந்து என்னென்னா ஒரே ஒரு பயம் சார், இப்போ தியேட்டரில் கல் விட்டான்னு வச்சுங்க, அப்போ தியேட்டருக்காரன் படமே வேணாம்னு படத்தை தூக்கிடுவான்.
ம்.
தியேட்டரை பாதுகாக்கிறதா எனக்கு கஜேந்திரா படத்தில் அது நடந்தது.
ஓகே.
ஏஆர் முருகதாஸ் கல்யாணம் கள்ளக்குறிச்சியில், ரமணா ரிலீஸ் ஆகி முடிச்சு.
ம்.
விஜயகாந்த் சார் கூட நானும் போயிருக்கேன். கல்யாணம் முடிஞ்சதுமே ஒரு நலத்திட்ட உதவி விழா, ஒரு 3-4 கிலோமீட்டர் பெரிய மைதானம், சரியான கூட்டம் பகல் நேரத்தில். விஜயகாந்த் ரசிகர்கள் அப்போ என்னென்னா, அப்போ கட்சியெல்லாம் இல்லை, யார் யார் பேசினாலும் விசில் அடித்து கைதட்டி கலாட்டா பண்ணிகிட்டு இருப்பாங்க. நான் பேசினா என்னை படங்கள் பார்த்து அப்படின்லாம் என்னை நேசித்ததுனால, நான் தமிழ்நாடு கூட நிறையா ஊருக்கு போய் மன்றம்லாம் திறந்து வச்சுருக்கனால என்னை தெரியும், நான் பேசினா அமைதியாயிருவாங்க. அங்கே வந்து இதே மாதிரி பேச ஒருத்தரையும் பேச விடாமல் இவங்க சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க, விஜயகாந்த் அவர்களே எந்திரிச்சு டப்புன்னு அண்ணன் Liaquat Ali Khan பேசுவார்னு உட்காந்துட்டார். நான் அங்கே கொளுத்தி போட்டேன் பாமகவுக்கு எதிராக.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.